TNPSC group 4 தேர்வாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 4, அதாவது இப்போ 2024க்கான குரூப் 4 எப்படி இருக்கும், இதுக்கான full detail A to Z இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் கூடவே வந்து லைக்கும் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்தளவுக்கு அரசு வேலை தமிழ்நாடு அரசு சார்பான தேர்வுகள் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா 6244 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு குரூப் 4 தேர்வுகளை நடத்துகிறார்கள். இதற்கான அறிவிப்பினை டிஎன்பிஎஸ்சி, அதாவது டிஎன்பிஎஸ்சியே வந்து ஜனவரி 30ஆம் தேதி வெளியிடப்பட்டது. குரூப் 4 தேர்வு ஜூன் மாதம் 9ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஆன்லைன் மூலம் தான் வந்து பிப்ரவரி 28ஆம் தேதி வரையும் விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி டேட்டுன்றது வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் இப்போட்டி தேர்விற்கு பல்வேறு தரப்பு நபர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றன. TNPSC group 4 தேர்வு எப்படி இருக்கும் என்பதை நம்ம டோட்டலாக அந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். முழுமையாக பாருங்கள், அப்போ தான் தெளிவாக புரியும். தமிழ்நாடு அரசு பணிகளில் சேர விருப்பம் நபர்களுக்கு தமிழக அரசு சார்ந்த பணிகளை தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்க தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் மூலம் பல்வேறு அரசு தேர்வுகள் நடத்தப்படுகிறது. டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC group 4 தேர்வு என்பதை வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடத்தக்கது. ஸோ குரூப் 4 தேர்வுக்கு 18 முதலிருந்து கிட்டத்தட்ட 37 வயசு வரையும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு, கிராம நிர்வாக அலுவலர், விஏஓ, பில் கலெக்டரு, அதே மாதிரி டைப்பிஸ்ட்டு, ஜூனியர் உதவியாளர், நில ஆய்வாளர் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இவ்விரண்டு முதல் தமிழ்நாடு வன சார்நிலை பணியில் அடங்கிய தமிழ்நாடு வனத்துறையினர் உள்ளிட்ட வன காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வாகன காப்பாளர், வனக்காவலர் மற்றும் வனக்காவலர், பழங்குடியின இளைஞர் ஆகிய பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4 மூலம் வந்து நடத்தப்படுறாங்க. ஸோ இப்போ சொன்ன போஸ்டிங் அனைத்துமே வந்து வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4 தேர்வு எழுதி சில பதவிகளுக்கு வயது வரம்பு கண்டிப்பாக தேவைப்படும். அதாவது கிராம நிர்வாகியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்வு 2000, அதாவது 21லேருந்து கிட்டத்தட்ட 32 வயசுடையவங்களுக்கு கண்டிப்பாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இது வந்து கிராம நிர்வாளர். அது மட்டும் இல்லாமல் சிறப்பு, அதாவது இதில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு விதிகளின்படி சிறப்பு பிரிவினருக்கு 40 வயது வரை தளர்வு வழங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. விஏஓ தேர்வுக்கு விண்ணப்பிக்க குறைந்தபட்சம் 10வது தேர்ச்சி அல்லது அதற்கு இணையாக தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்ன்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதை பொறுத்தளவுக்கு 12ஆம் வகுப்பு பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு தேர்வு எழுதலாம். ஜூனியர் அசிஸ்டண்ட் பதவிக்கும் விண்ணப்பிக்கும் 12வது வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பட்டப்படிப்பு மற்றும் பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கும் குரூப் 4 தேர்வில் விண்ணப்பிக்கலாம். அதாவது நீங்கள் காலேஜே வந்து முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து இந்த குரூப் 4 பொறுத்தளவுக்கு கலந்து கொள்ளலாம் அப்படின்றதே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் கிடையாதுங்க. ஸோ இதில் TNPSC group 4 பொறுத்தளவுக்கு ஒரே கட்ட எழுத்து தேர்வு முறை தான் இருக்குது. அதில் எழுத்து தேர்வில் மொத்தம் 200 வினாக்கள் வரும். ஸோ இந்த 200 வினாக்கள் வந்து பொது அறிவும் வரும், அதே மாதிரி நீங்கள் படிக்கிற ஸ்கூல் புக்லேருந்தும் வரும். அதே மாதிரி ஆங்கிலம், பொது தமிழ், திறனாய்வு என 3 பிரிவுகளை வந்து கொண்டு வினாக்கள் கேட்கப்படும். ஒரு கேள்விக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வினாக்கும் 1 புள்ளி, அதாவது 1.5 மார்க்கு என்ற சதவீதத்தில் மொத்தம் 300 மதிப்பெண் வந்து இந்த தேர்வு வந்து நடத்தப்படுகிறது. ஸோ இந்த கேள்வி வந்து நீங்கள் பொறுத்தளவுக்கு கட் ஆஃப் அப்படின்றத நம்ம அடுத்த கட்டமாக பார்ப்போம். குரூப் 4 வினாத்தாளில் 2 பகுதிகளுக்கான வினாக்கள் கேட்கப்படும். அவற்றில் 100 வினாக்களுக்கு அல்லது ஆங்கில பாடப்பகுதிகளிலிருந்து கேட்கப்படும். மீதமுள்ள 100 வினாக்கள் பொது அறிவு கேட்கப்படும். அதில் 75 பொது அறிவு வினாக்களும் 25 திறனறிய தேர்வு வினாக்களும் இருக்கும். TNPSC group 4 தேர்வு 3ஆம் பிரிவுகளை கொண்டது. ஸோ அதாவது ஆய்வுகள் திறன் மற்றும் மனத்திறன், தமிழ் தகுதி மற்றும் மதிப்பெண் தேர்வு ஆகிய பிரிவுகளை கொண்டு அவற்றில் 100 வினாக்களுக்கும் தமிழ் அல்லது ஆங்கில பாடத்திலிருந்து கேட்கப்படும் தேர்வுகள் ஏதேனும் ஒரு மொழி பிரிவை வந்து தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். எழுத்து தேர்வில் தகுதி பெற்றவுடன் சான்றிதழ் சரிபார்ப்பு அழைக்கப்பட்டு தகுதி பெற்றவர்களுக்கு கலந்தாய்வு மூலம் பணியிடங்கள் வந்து வழங்கப்படும் அப்படின்றத வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லிட்டோம். இந்த எக்ஸாமை கட் ஆஃபை பொறுத்தளவுக்கு 300 மார்க்கில் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து கட் ஆஃப் வெறும் 120 இருந்தால் கூட போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது நம்ம வந்து 200 கேள்வி இருக்குது டோட்டலாக. அந்த 200 கேள்வியில் நீங்கள் 120 சரியாக குறைந்தபட்சம் 120 எடுத்திருந்தாலே வந்து நீங்கள் கன்ஃபார்மாக வேலைக்கு ஜாயின் பண்ணலாம். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 160வது அடிக்கணும் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. ஏன்னா தேர்வாளர்கள் அதிகமாக இருக்காங்க, அதே மாதிரி நல்லா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றதையும் வந்து குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த தேர்வை பொறுத்தளவுக்கு நம்ம A to Z நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ முக்கிய சில கேள்விகளும் நாம் இந்த சேனலில் வந்து போடுவோம். அதாவது இப்போ வந்து ஒரு 10 கேள்வி நாங்கள் வந்து கொடுப்போம். அதில் ஒரு கேள்வியாவது கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரி வந்து போடுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் பேசுகிறதுல ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.